வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஜித்குமாருடைய லாக்அப் டெத் இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றிய செய்திகளை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். அஜித்குமாருடைய மருத்துவ அறிக்கை, பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வந்து இப்போ ஃபுல்லாக வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை படிக்கவே முடியலைங்க, அவ்வளவு கொடூரமாக இருக்குது. நார்மலாக ஒரு வாயில்லாத ஜீவன்கள் இருக்குல்ல, ஐந்தறிவு இருக்கக்கூடிய விலங்குகள், அதை அடிக்கிறதுக்கே நம்மளுக்கு மனசு வராது, பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஆனால் ஆறு அறிவு இருக்கக்கூடிய ஒரு சக மனிதனை இன்னொரு மனிதன் எப்படி இப்படி அடிக்க முடியும், எப்படி இப்படி டார்ச்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறது டெஃபினட்டாக தெரியலைங்க. அவ்வளவு கொடூரமான பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டு. அதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அந்த மருத்துவ அறிக்கையில் அப்படின்னா, மூன்று இடத்துல கையில் மூன்று இடத்துல சிகரெட்டால் சூடு வைத்து சித்திரவதை செய்ததற்கான அடையாளம் இருக்குது அப்படிங்கிறது அந்த ரிப்போர்ட்டில் வெளியாகிருக்கு. அடுத்து கம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பை வயிற்றின் நடுவே வச்சு குத்தி காயப்படுத்தி இருப்பதாகவும், தலையில் கம்பை வைத்து தாக்கியதில் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. மண்டை ஓடுடைய ரெண்டு பக்கத்தும் அடிச்சிருக்காங்க, ரெண்டு சைட்லையும் நடுமண்டை, இது மாதிரி தலை முழுவதும் தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. அதில் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. அஜித்குமாருடைய உயிர் போனதற்கான முக்கிய காரணமாக இந்த மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு பார்த்தீங்களா, இது காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் உடலில் ஐம்பது வெளிப்புற காயங்கள் இருக்கு. ஐம்பது காயங்கள், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, ஐம்பது காயங்கள். இதயத்தில் ரெண்டு இடத்துல இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு, கல்லீரலில் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. இது மாதிரி பல தாக்குதலுக்கு உள்ளாயிருக்காரு அஜித்குமார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டு இப்போ வெளியாகி ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, ஒரு மனிதன் சக மனிதனை எப்படி இப்படி வந்து தாக்க முடியும் அப்படிங்கிறதான் கேள்வி. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், இந்த நிக்கிதா இருக்காங்கல்ல, அஜித்குமார் நகையை திருடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்தது நிக்கிதா. இப்போ இந்த நிக்கிதா மீது ஏகப்பட்ட புகார்கள் குவிந்து வருதுங்க. ரெண்டாயிரத்தி பத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா துணை முதல்வருடைய பிஏவை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி பதினாறு லட்சம் ரூபாய் அளவுக்கு பண மோசடி பண்ணியிருக்காங்க. இது மதுரை திருமங்கலம் காவல் நிலையத்தில் இந்த கேஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. நேற்று போட்ட வீடியோவில் இந்த அப்டேட்டை நான் கொடுத்துட்டேன். இப்போ ஒரு கேஸ் இல்லைங்க, இப்போ நிக்கிதா மீது இப்போ வரைக்கும் எட்டு புகார்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. எட்டு புகார் எல்லாமே பண மோசடி புகார். ஆசிரியர் வேலை வாங்கி தருவதாக கூறி ரெண்டு பேர்கிட்ட வந்து ஏமாத்திருக்காங்க. இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபா ஒரு ஆள்கிட்ட, இன்னொரு ஆள்கிட்ட ஒன்பது லட்சம் ரூபா பண மோசடி பண்ணியதாகவும், சத்துணவுல வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டரை லட்சம் ரூபா பண மோசடி பண்ணியதாகவும், விஏஓ வேலை வாங்கி தரேன் அப்படின்னு மோசடி பண்ணதாகவும், நூலகத்தில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டரை லட்சம் ரூபா பண மோசடி பண்ணதாகவும் இவங்க மேலே ஏகப்பட்ட புகார்கள் இப்போ குவிந்து வருது. இது எல்லாத்தையும் தாண்டி திருமாறன் இருக்காருல்ல, தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியுடைய தலைவர் திருமாறன் அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த நிக்கிதாவை எனக்கு தெரியும், என்னுடைய முன்னாள் மனைவி இவங்க, திருமணமான அன்னைக்கே மண்டபத்திலிருந்து ஓடி என் மேலையும் என்னுடைய அப்பா மேலையும் வரதட்சணை புகார் வந்து சொன்னவங்க, இவங்களுடைய வேலையே இதுதான், திருமண மோசடி பண்ணுறது, திருமணம் பண்ணி உடனே அந்த பையன் வீட்டார்கள் இருக்காங்களே அவங்களுக்கு எதிராக வரதட்சணை புகார் சொல்லி பணம் பறிக்கிற கோஷ்டி இவங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமாறன் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காரு. அப்போ வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி மட்டும் இல்லை, திருமணம் செய்து அந்த பையனுடைய வீட்டார்களை பிளாக்மெயில் பண்ணி பணம் பறிக்கிற அந்த வேலையும் இந்த நிக்கிதா பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான புகார்கள் இவங்க மேலே குவிந்து வருது. ஆனால் லாக்அப் டெத்தான அந்த அஜித்குமார் பையன் மேலே எந்த கேஸுமே இல்லைங்க. ஒரு குற்ற பின்னணியும் இல்லாதவன் அந்த அஜித்குமார் அப்படிங்கிற அந்த பையன். அவன் இந்த நிக்கிதா கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவன் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டு இறந்து போயிருக்கான். இதுதான் இப்போ ஒரு பெரிய வேதனையின் உச்சமாக பார்க்கப்படுது. பொதுமக்கள் இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு வாரத்துக்கிட்ட ஆக போகுது, இன்னும் இதை பற்றி நம்ம பேசுறதுக்கான காரணம் அதுதான். இவ்வளவு குற்ற பின்னணி இருக்கக்கூடிய நிக்கிதா கொடுத்த வாய்மொழி புகாரில் இப்படி அடிச்சு அந்த பையன் இறந்து போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கக்கூடிய எல்லா பொதுமக்களும் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. ஸோ இப்போ பொதுமக்கள் வைக்கக்கூடிய டிமாண்ட் என்ன? உடனடியாக இந்த நிக்கிதாவை கைது பண்ணணும் அப்படின்னு பொதுமக்கள் ஒற்றை கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. பாஜகவினர் கடும் டிமாண்டை முன்வைக்கிறாங்க, நிக்கிதாவை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, திண்டுக்கல்ல கவர்மெண்ட் காலேஜில் வந்து இவங்க ஒரு ப்ரொஃபஸரா, அந்த நிக்கிதா தாவரவியல் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, பாட்டனி டிபார்ட்மெண்ட், அதில் வந்து இவங்க ப்ரொஃபஸராக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸே கலெக்டர் ஆஃபீஸில் நிக்கிதாவுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, வேலையிலிருந்து அவங்கள தூக்கணும், ஏன்னா மாணவிகளை ரொம்ப கொடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுறது, ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணுறது, இதுதான் அவங்களுடைய வேலையாக இருக்குது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நிக்கிதா மேலே கலெக்டர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் வந்து செய்யப்பட்டிருக்கு. மாணவிகள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு குற்ற பின்னணியை வச்சுட்டு நிக்கிதாவை ஏன் இப்போ வரைக்கும் கைது பண்ணலை? கோயம்புத்தூரில் ஒரு ஹோட்டலில் நிக்கிதாவும் நிக்கிதாவுடைய அம்மாவும் உட்காந்து சாப்பிடக்கூடிய ஒரு வீடியோ வெளிவந்திருக்கு. அது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ஆடியோவையும் சில மீடியாக்களில் பார்க்க முடியுது. என்னன்னா, இந்த நிக்கிதாவை இப்போ நாம சோசியல் மீடியாவில் பார்க்குறோம், டிவியில் நிக்கிதாவுடைய புகைப்படத்தை பார்த்துறோம்ல, அங்கே கோயம்புத்தூரில் அந்த நிக்கிதாவை அடையாளம் கண்டுபிடிச்சி உடனே நூறுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வந்து லாக் பண்ணியிருக்காங்க. லாக் பண்ணி நூறுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி நிக்கிதாவை பிடிச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நூறுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. சரி பிடிச்சி வைங்க அப்படின்னு நூறுல இருந்து ஃபர்ஸ்ட் தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்ததுனால நாங்கள் விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி கோயம்புத்தூர் ரூட்ல வந்து போய்க்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ கூட பார்க்க முடியுது. இந்த கடைக்காரர் பேசின ஒரு ஆடியோவை கூட பார்க்க முடியுது. இந்த ஆடியோவுடைய உண்மைத்தன்மையை வந்து ஆய்வு செஞ்சு ஆக்ஷன் எடுக்கணும், நிக்கிதாவை உடனடியாக நிக்கிதாவையும் நிக்கிதாவுடைய அம்மாவையும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தியா முழுவதும் இருந்து குரல்கள் வருது. இந்த அஜித்குமார் லாக்அப் டெத்தான விஷயம் இந்தியா முழுவதும் இப்போ இந்த நியூஸ் வந்து ஷேர் ஆயிருக்கு. இப்போ அவங்க எல்லாருமே இந்த கேஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நிக்கிதாவை உடனடியாக அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற குரல் இந்தியா முழுவதும் இருந்து ஒலிக்க தொடங்கியிருக்கு அப்படிங்கிறது லேட்டஸ்ட் ரிப்போர்ட். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? மத்திய அரசு அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் வந்து அடிக்க போகுது. என்ன ஜாக்பாட்டு? அந்தமான் அண்ட் நிக்கோபார் கடல் பகுதிகளில் பெரிய எண்ணெய் வளம் இருப்பதற்கான அறிகுறிகள் வந்து தென்பட்டிருக்கு. பெரிய எண்ணெய் வளம், கயானா நாடு மாதிரி, கயானா நாடு எண்ணெய் வளத்தில் ரொம்ப டாப்பாக இருக்கக்கூடிய நாடு, கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலாக எஸ்டிமேட் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இருபது ட்ரில்லியன் டாலர் எக்கானமி அளவுக்கு இந்தியாவை கொண்டு போகக்கூடிய அளவுக்கு சோர்சஸ் வந்து அந்தமான் கடல் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பெட்ரோலியம் மினிஸ்டர் வந்து தெரிவிச்சார், ஹர்தீப் சிங் பூரி அவர்கள் தெரிவிச்சாரா? ஸோ இன்னைக்கு இந்தியன் கவர்மெண்ட் ட்ரில்லிங் ப்ராசஸை வந்து தொடங்கியிருக்காங்க. எண்ணெய் வளம் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டிருக்கா, எண்ணெய் வளம் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க அந்த அந்தமான் அண்டு நிக்கோபார் கடல் பகுதியில் ட்ரில்லிங் ப்ராசஸை ஓஎன்ஜிசி இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஹாப்பியான நியூஸ் கிடைக்கணும். இந்த எண்ணெய் வளம் இருக்கிறது உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு அப்படின்னா பிரைட் ஃபியூச்சரு நம்ம இந்தியாவுக்கு இருக்குது. எக்கானமியில் எங்கேயோ முன்னேறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உருவாகும். ஸோ இப்போ இந்திய மக்கள் எல்லாருக்கும் ஒரே ஆசை தான், அது வந்து உறுதியாகணும். எண்ணெய் வளம் இருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரூவ் ஆனிச்சு அப்படின்னா வேற லெவல் செய்தி இந்தியாவுக்கு, இது பெரிய ஜாக்பாட் அப்படின்னு பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.